இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, நியூ வந்து Redmi Note 14 Pro Max பற்றி தான் பார்க்க போகிறோம். இதை பற்றி ஃபுல்லாக டீட்டெயிலாக பார்க்கலாம் வாங்க. இது ஒரு செமையான மொபைல். நியூவாக ஒரு 27Kக்கு பக்காவான ஒரு மொபைல் வந்திருக்கு. இதில் 3 வேரியன்ட் வருது. 8GB 128 வருது, 8GB 256 வருது, அப்புறம் 512 வருது. 3 வேரியண்ட்டில் வருது. உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிங்க. நிறைய ஃபைல்ஸு அதுமாதிரி டாக்குமெண்ட் யூஸ் பண்ணுறவங்களாம் ஐயா யூஸ் பண்ணிங்க. எனக்கு தெரிஞ்சு 256 GB purchase பண்ணிக்கலாம். 28Kக்கு சாரி 27,300 வருது. உங்கள் மொபைல் பார்க்கும்போது ப்ரைஸ் வேரியன்ட் ஆகும். நீங்கள் பார்த்து செக் பண்ணிங்க கரெக்டாக. இதுக்கு ஒரு 1K தான் டிஃப்ரெண்ட் வருது. ஓகே, இந்த மொபைல் பற்றி ஃபுல் டீட்டெயிலாக பார்க்கலாம். மொபைல் பார்க்கறதுக்கு அருமையாக இருக்குது. இது வந்து 6200 mAh battery கொடுத்துருக்காங்க. அருமையாக இருக்கும் யூஸ் பண்ணுறதுக்கு. ஒரு 2 நாளைக்கு 3 நாளைக்கு யூஸ் பண்ணலாம், சூப்பராக இருக்கும். கேமிங் யூஸ் பண்ணால் கூட, தொடர்ந்து யூஸ் பண்ணால் கூட ஒரு 12 மணி நேரத்துக்கு மேலே யூஸ் பண்ணலாம். அடுத்தது வந்து ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி தான் 90 வாட்டு ஃபாஸ்ட் சார்ஜிங் கொடுத்துருக்காங்க. சிங்கிள் சார்ஜ் பண்ணால் எவ்வளோ சொல்லியிருக்காங்க, 1.5 நாள் வரும். நீங்கள் அப்படியே நார்மல் யூஸ் பண்ணாவே சும்மா ஒரு மொபைல் கால் மட்டும் யூஸ் பண்ணிங்கன்னா 3 நாள் 4 நாள் சூப்பராக இருக்கும். அப்புறம் வாட்டர் சப்போர்ட் கொடுத்துருக்காங்க. வாட்டர்லாம் போட்டால் கூட ஒன்றும் ஆகாதுன்னு சொல்லிட்டு. அப்புறம் கொரில்லா கிளாஸ் கொடுத்துருக்காங்க. கீழே இருந்தால் நல்லா இருக்குமா. அடுத்து வந்து கேமரா பற்றி சொல்லியிருக்காங்க. 50 மெகா பிக்சல், ரெண்டாவது கேமரா 50 மெகா பிக்சல், அப்புறம் கீழே வந்து 8 மெகா பிக்சல் கொடுத்துருக்காங்க. ஃபோட்டோலாம் பாருங்கள், தரமாக வரும். ஃபோட்டோலாம் சூப்பர் குவாலிட்டியில் வருது. 2x எடுத்தது தான், எல்லாம் ப்ரோ தான், செம்மையாக இருக்குது இந்த ஃபோனு. ஒரு 25 26 கேக் பாருங்க, சூப்பராக இருக்கும். அது டால்பி வெர்ஷன் கொடுத்துருக்காங்க. இப்போ பிரைட்னஸ் வந்து 3000 நட்ஸ் கொடுத்துருக்காங்க. ஓவராக சூப்பராக இருக்கும் பார்க்கறதுக்கு. கேர்வ் டிஸ்பிளே வந்து நார்மல் ஃபோனோட கேர்வ் வந்து நல்லாயிருக்கும் மொபைல் பார்க்கறதுக்கு. டால்பி வெர்ஷன் சூப்பராக இருக்கும் பார்க்கறதுக்கு. சவுண்ட்லாம் பார்த்தா பக்காவாக வரும். ரியல் மியூசிக் அருமையாக வரும். அதுமாதிரி Snapdragon 7s Gen 3 கொடுத்துருக்காங்க. ஓவராலாக ஒரு நல்ல மொபைல் பார்க்கறதுக்கு. AI feature. Okay, இந்த மொபைல் பற்றி இன்னும் டீட்டெயிலாக பார்க்கலாம். ஃபஸ்ட்டு அதுலேயும் கலர் வந்து 2 கலரில் வருது, மூணு கலரில் வருது. அப்புறம் உங்களுக்கு எந்த கலர் வேணுமோ நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிங்க. அதுக்குள்ளேயும் நம்ம ஃபஸ்ட்டு போய் ஃபுல் டீட்டெயிலாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இஎம்ஐ ஆப்ஷன் இருக்குது. 36 மாதத்துக்கு போட்டால் டெய்லி 1000 ரூபாய் கட்டுற மாதிரி வருது. ஆனால் பில்லு அதிகமாக வருது, 34,000 வருது. எக்ஸ்சேஞ்ச் ஆஃபர் எக்ஸ்சேஞ்ச் பார்த்துங்க. சரி, இந்த மொபைல் பற்றி ஃபுல் டீட்டெயில் பார்க்கலாம். ஓகே, மொபைல் வந்து 6.67 இன்ச் இருக்குது மொபைல். 1.5K high resolution இருக்குது. அப்புறம் 120 ரிஃப்ரெஷ் ரேட் இருக்குது. அப்புறம் ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி தான் 3000 ஹெர்ட்ஸ் பீக் பிரைட்னஸ் இருக்குது. சூப்பராக பிரைட்னஸ் வரும். அப்புறம் ரிஃப்ரெஷ் ரேட்டு 120 இருக்குது. லேக்லாம் சூப்பராக இருக்கும். கேமிங்லாம் சூப்பராக இருக்கும். அப்புறம் கொரில்லா கிளாஸ் ப்ரொடெக்ஷன் கொடுத்துருக்காங்க. அப்புறம் கேமரான்னு போனீங்கன்னா மெயின் கேமரா வந்து 50 MP கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் ரெண்டு 50 MP camera, அதுக்கப்புறம் 8 MP வந்து அல்ட்ரா வைட் கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்ட் கேமரா வந்து 20 மெகா பிக்சல் செல்ஃபி கேமரா கொடுத்துருக்காங்க. ப்ராசஸ் சொன்ன மாதிரி தான் Snapdragon 7 Gen கொடுத்துருக்காங்க. ஹைப்பர் ஓஎஸ் கொடுத்துருக்காங்க. Android 14. அப்புறம் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி 8 GB RAM, 112 GB RAM ரெண்டு வருது. அப்புறம் ஸ்டோரேஜ் வந்து 128, 256, அப்புறம் 512 வருது. 3 இதில் வருது. உங்களுக்கு எது சூட்டபுளாக இருக்கோ அது மாதிரி எடுத்துங்க. அப்புறம் பேட்டரி வந்து 6200 mAh வருது. அப்புறம் 9 வாட் ஃபாஸ்ட் சார்ஜிங் வருது. ஆடியோ வந்து டால்பி சொன்ன தான் டால்பி அட்டாமஸ் சப்போர்ட் இருக்குது, நல்லாயிருக்கும். அப்புறம் 5G mobile தான். Wi-Fi 6 வருது. ப்ளூடூத் வந்து 5.4 வருது. GPS இருக்குது.
NFC இருக்குது. அப்புறம் வாட்டர் ப்ரூஃப், டஸ்ட் ப்ரூஃப் எல்லாம் இருக்குது. ஃபஸ்ட் சொன்னது தான். அப்புறம் கலர் வந்து பிளாட்டினம் கலர் இருக்குது, அப்புறம் பிளாக் இருக்குது, சில்வர் இருக்குது. மூணு எது வேணுமோ அது பண்ணுங்கள். அப்புறம் வெயிட் வந்து அப்புறம் கரெக்டாக சொன்னேன்னா 190 கிராம்லேருந்து 200 கிராம்குள்ளே வருது. ப்ரைஸ் வேரியன்ட் வந்து 27,000லேருந்து 31,500 வரைக்கும் வரும். அது மொபைலுக்கு எதுவுமே சேஞ்ச் ஆகும். நீங்கள் முதல்ல ஃப்ளிப்கார்ட்டை நீங்கள் ஆர்டர் பண்ணுறதுக்குள்ளேயும் நீங்கள் வந்து ஒரு 2-3 மொபைல் செக் பண்ணி பாருங்கள். 2-3 மொபைலுக்கு ஒரு மொபைல் வந்து ஆஃபர் அதிகமாக இருக்கும், ஒரு மொபைல் வந்து கம்மியாக இருக்கும். அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்கள், ப்ரைஸ் வேரியன்ட் ஆகும். நீங்கள் மொபைல் என்ன ஆர்டர் பண்ணிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்டு மொபைல் செக் பண்ணி பாருங்கள், ப்ரைஸ் எவ்வளோ வருதுன்னு சொல்லிட்டு. ஓகே, இந்த மொபைல் வேணால் மொபைலுக்கான லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறேன். கிளிக் பண்ணி ஒன்று ஆர்டர் பண்ணிங்க. சிம்பிளாக சொல்லணும்னா டிஸ்பிளே நல்லா இருக்குது, கேமரா நல்லா இருக்குது, பேட்டரி ஹெவி நல்லாயிருக்கும், ஃபாஸ்ட் சார்ஜிங், சாஃப்ட்வேர் ஸ்மூத்தாக இருக்குது. ஓவராலாக சொன்னால் ஆல்ரவுண்டர் ஃபோன் தான்ற மாதிரி தான் சூப்பரான ஃபோனு. வேணும் ஆர்டர் பண்ணிங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது மேலே யூஸ்ஃபுல்லான நியூ மொபைல்ஸு, கேஜெட்ஸ் எல்லாம் நீங்கள் உடனே வாங்க நினச்சிங்கன்னா, அதுக்கப்புறம் அதை பற்றி ஃபுல் ரிவ்யூ கேட்க நினச்சிங்கன்னா நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிச்சிங்க. அப்போ நான் போகிற வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். சரி, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Bye friends.